கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து ஆனந்த் வந்து தடுக்கிறாங்க. கார்த்தி, இன்னைக்கு எப்போதும் வழக்கமாக போகல கம்பெனிக்கு, அந்த கம்பெனிக்கு போவேணாம், இன்னொரு கம்பெனிக்கு போகலாம். ஏன்னா என்ன பிரச்சனை, எப்போதும் இந்த கம்பெனிக்கு தானே போயிட்டு இருக்கேன். அதெல்லாம் இல்லைப்பா, அந்த கம்பெனிக்கு போவேணாம், நான் சொன்னதை கேட்க தான் நீ இருக்க. அப்படியா, அப்போ நான் என்னோட தனிப்பட்ட உரிமையில் எனக்கு எல்லா சம்மந்தமும் இருக்குது கேள்வி கேட்கறதுக்கு, எதுக்காக என்ன அந்த கம்பெனிக்கு போக சொல்கிறேன்னு நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னது கார்த்தி இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கான், இப்படி கேட்டால் எப்படி பதில் சொல்கிறது, அதுவும் அம்மா முன்னாடி. ஏய் கார்த்தி தான் கேட்குறான்ல, அவன் ஒன்று உரிமையில் கேட்கலப்பா, அவன் தொழிலாளியாக நினச்சி தான் கேட்குறான், அவன் கேட்குறதுக்கு எல்லாமே ரைட்ஸ் இருக்குது, நீ சொல்லி தான் ஆகணும்னு சொன்னோன்னே அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம், கார்த்தி வந்து அந்த கம்பெனியில் எல்லாரும் வந்து ஓனராக தான் பார்க்குறாங்க, அதனால தான் கார்த்தி சொல்கிறதெல்லாம் டான் டான் வந்து நடக்குது. இதுவே தெரியாத கம்பெனி போனால் அவனுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு அவனுக்கு புரிய வரும்ல, எனக்கு என்னமோ இதுதான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. டேய் இதெல்லாம் ரொம்ப அநியாயம்னு அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் இல்லை, அவன் எப்போதும் ஒரே கம்பெனிக்கு தான் போவான், அதுவும் முப்பது நாள் அங்கே தான் இருப்பான். ஆமாம், அவனுக்கு எல்லாமே வந்து சாதகமாக வந்து நடக்குதுமா அந்த இடத்துல, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆனந்து இதை கேட்டோன்னு வந்து, சரி இந்த சவாலையும் நான் ஏற்றுக்கிறேன், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன்னு தான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக இந்த விஷயத்தையும் நான் வந்து ஆர்குமெண்ட்லாம் பண்ண தயாராக இல்லை, எந்த கம்பெனிக்கு போகணும் தெளிவாக சொல்லு, அந்த கம்பெனிக்கு தான் நான் வரப்போகிறேன், சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி பேரை வந்து சொல்கிறாங்க. கார்த்தி, இது எல்லாம் உனக்கு விதிக்கப்பட்ட சதி வேலைப்பா, இருப்பினும் நீ எல்லா இடத்துலையும் வந்து ஜெயிச்சிருவ, கற்றோருக்கு செல்லும் இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான்ப்பா உனக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த வாட்டி கம்பெனியில் யாருக்குமே வந்து அடையாளம்லாம் தெரியாது கார்த்தியை, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம்னு யோசிச்சுட்டே வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம ஆனது காரில் வந்து இன்னொருத்தவங்களும் ஏறுறாங்க. நம்ம அருணும் ஏறி வந்து அந்த கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. எதனாலடா அவனை கம்பெனி வந்து மாற்றினேன்? இல்லைடா, நான் தான் அம்மா கிட்ட சொன்னேனே, அது மட்டும் காரணம் இல்லை, இங்கே இந்த கம்பெனியில் அவனுக்கு குடைச்சல் கொடுத்து அவனை வேலையை விட்டு தூக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதுவே அந்த கம்பெனியில் வந்து செஞ்சேன்னு வச்சுக்கேன், எல்லாருமே வந்து கார்த்திக் பேரில் வந்து ஆதரவாக இருப்பாங்க, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலல்ல, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நான் யாருன்னு அவனுக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு, இந்த கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சாலே போதும், நான் இந்த கம்பெனியோட மிகப்பெரிய பாஸ், என்னை தவிர இங்கே வேறு யாருக்குமே வந்து செல்வாக்கெலாம் கிடையாது, நான் சொன்னால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் செய்வாங்க அப்படின்னு அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்து. எல்லாருமே வந்து முதலாளி வராங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு முதலாளி வராங்களாம், அதனால மாலையோடு வந்துட்டு இருக்காங்க.
என்னடா எல்லாரும் மாலையோட வந்துகிட்டு இருக்காங்க. ஆமாம், எனக்கு இந்த கம்பெனியில் மிகப்பெரிய வந்து மரியாதை இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த கம்பெனிக்கு வரேன். ஏன்னா நான் என்ன சொன்னாலும் ஃபோனில் சொன்னாலே இவங்க எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து செஞ்சுருவாங்க. அதனால தான் நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வரேன். பாத்தியா எனக்காக எவ்வளோ பெரிய மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு ஆனந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா ஆனந்தை தாண்டி மாலையை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னடா உனக்காக தான் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு கடைசியில் காமெடி ஆகிடுச்சு. கார்த்தி வந்து கேட்டை வந்து திறக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பட்டாசுலாம் வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா இவ்வளோ கிராண்டியராக வந்து welcome பண்ணுறாங்க நம்ம கார்த்தியை. என்னமோ சொன்ன போன கம்பெனிலையாவது கார்த்திக்கு உறுதுணையாக தான் இருந்தாங்க. ஆனால் இந்த கம்பெனியில் கார்த்தி வந்து ஜமாச்சிட்டாங்க போ அப்படின்னு சொல்லி மாலையை போட்டு welcome பண்ணுறாங்க. என்னமோ சொன்ன கார்த்தி வந்து இந்த கம்பெனிக்கு ஓனர்னே தெரியாது, உன்னை தாண்டா இந்த கம்பெனிக்கு ஓனர்னு தெரியாது, கார்த்தியை நல்லாவே தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரி கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அருண் வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எதுக்குங்க இது மாதிரிலாம் வந்து வரவேற்கிறீங்க? எங்களுக்கு முக்கியமான நேரத்தில் ஏதாவது பிரச்சனைனாலே நீங்கள் முன்கூட்டியே வந்து எல்லாத்தையும் வந்து சீர சிறப்புமாக செம்மையாக வந்து செஞ்சிருவீங்க. உங்களை பற்றி நிறையாவே கேள்விப்பட்டிருக்கோம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஜீனியஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. சில பேருக்கெல்லாம் யார் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இவர் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்ததுலாம் நம்ம கம்பெனியில் வந்து இங்கே யாருக்குமே வந்து முடிவெடுக்கவே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருந்தாங்க. ஆனால் இவங்க ஒரு ஆரம்ப நேரத்துலேயே வந்து முடிவெல்லாம் மாற்றி டக்கு புக்குன்னு சூப்பராக வந்து முடிவு பண்ணனால தான் நம்ம கம்பெனி சூப்பராக இந்த அளவில் வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நமக்கும் வீட்டில் வந்து அடுப்பெரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. அவரா இவருங்கிற மாதிரி எல்லாரும் உற்சாகமாக வந்து welcome பண்ணுறாங்க. சரி வாங்க வாங்க நம்ம மாட்டுக்கும் போகலாம், இதனால லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட போகிறாங்க. பாஸ் இதனால தான் நீங்கள் எங்களுக்கு முதலாளியாக வந்து இருக்கீங்க. இங்கே வந்துட்டேன்ல, நானும் எந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கேன், நீங்களும் ஒரே யூனிஃபார்ம் தான் போட்டிருக்கீங்க. முதலாளியெல்லாம் இல்லை, நம்ம எல்லாருமே ஒன்று தான்.